ஜமீன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன், சாப்பிடாமலே வந்திருப்பேன். விருந்தே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நான் கொஞ்சம் தயங்குனேன். ஆனா சின்னையா சாப்பிட்டே போகணும்னு சொல்லிட்டாரு. அதான் நல்லா சாப்பிட்டுட்டேன்.
என்ன துர்கா, நீ மறுபடியும் இப்படி பொய் சொல்ற?
கௌரி, சும்மா சும்மாலாம் நான் பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லாத. அப்புறமா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், பாத்துக்கோ.
துர்கா, எப்பவுமே உதடு பொய் சொல்லும், ஆனா கண்ணு பொய் சொல்லவே சொல்லாது. அதனாலதான் நான் உன் கண்ணை பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன். நீ என் கண்ணை பார்த்து பதில் சொல்லாம எங்கெங்கேயோ பார்த்து பதில் சொன்னியா? அதுல இருந்தே எனக்கு நல்லா தெரிஞ்சது.
என்ன கௌரி, போதுமா? நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லணும்?
சரி விடு துர்கா, ஜமீன் வீட்டுல விருந்து வச்சத நான் நம்பிட்டேன். உன் கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தடப்புடலா சமைச்சிருந்தப்போ எனக்கு வேணும்னு நீ சாப்பாடை கேரியர்ல எடுத்துட்டு வந்து நீ அகிலா அம்மா கிட்ட திட்டு வாங்கினியே, ஞாபகம் இருக்கா? அப்புறம் சத்யா அம்மா கொண்டு வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. இந்த ஊர்ல வேற யாருக்கு எந்த வீட்டுல விசேஷம்னாலும் நீ சாப்பிட போனா எனக்கு கொண்டு வராம நீ சாப்பிடவே மாட்ட. இப்போ உனக்கு விருந்து வச்சு அனுப்பின அந்த சித்தப்பா எனக்கு ஏன் கொடுக்கலன்னு நான் கேட்க போய் நான் உன்னை விசாரிக்கிற மாதிரி அது ஆயிடக்கூடாதுல்ல?
நான் சாப்பிட்டேன் கௌரி, உன்னோட ஞாபகமாவே இருந்துச்சு. நான் அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். சரியா?
சரி துர்கா, நீ என்ன பண்ண? ஏன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீயும் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் மாறி மாறி பேசிட்டு இருக்கோம். சரி விடு துர்கா, நீ நிம்மதியா படுத்து தூங்கு. நான் போய் பூஜையை முடிச்சிட்டு வரேன். ம் சரியா?
ம்
வரேன்.
ம்.
ஆ இல்லை வேண்டாம், கௌரியும் தூங்கிட்டு இருப்பா. இப்ப கதவை தட்டினா கௌரியும் டிஸ்டர்ப் ஆவா. என்ன பண்ணலாம்?
ஆ துர்கா, துர்கா, ஏ துர்கா. ம், நல்லா தூங்கிட்டு இருக்காளே, இப்ப எப்படி எழுப்புறது? கௌரியவும் டிஸ்டர்ப் பண்ணாம எழுப்பணும். ஆனா எப்படி, என்ன பண்ணலாம்? ஆஹா, பேப்பரு, இதை தூக்கி போட்டா இதை ராக்கெட்டா செஞ்சு விடுவோம். ச்சே, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சே. இவளை எப்படி எழுப்புறது? இவ வேற. ஆ, ஒரு வேளை இதை தூக்கி போட்டு அடிபட்டுருச்சுன்னா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வேற ஏதாவது பண்ணலாம். இந்த பூவை தூக்கி போட்டு பார்க்கலாம். துர்கா,
யாரு?
ஏய் துர்கா,
யார் யாருக்கு யார் என்று சாமி போட்டு முடிச்சு வீணாக போகிறதே ரெண்டு உயிரை வதச்சு.
ஏய்
உறவு என்பது பிரிந்து செல்லவா?
ஏய் துர்கா துர்கா, நான் தான் நான் தான், பயப்படாத பயப்படாத பயப்படாத, சரியா?
என்ன சின்னையா இந்த நேரத்துல இப்படி பண்ண பயப்படாம என்ன செய்வாங்க?
ஆ ஆ
நிஜமா நான் ரொம்ப பயந்துட்டேன்.
என்ன என்ன துர்கா, நீ கிராமத்து பொண்ணு, பேய் பிசாசு, ராத்திரின்னு எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு நினைச்சா நீ என்ன இவ்வளோ வீக்கா இருக்க இந்த சின்ன விஷயத்துக்கு போய்?
சிட்டியோ கிராமமோ எதிர்பாராம திடீர்னு இப்படி பண்ணா பயம் வரதானே செய்யும்.
சரி சரி விடு, பயப்படாத. Cool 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 cool.
சரியாயிட்டேன் சின்னையா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா சின்னையா, நீங்க எப்படி இந்நேரத்துல இங்க?
ஆ அதுவா, அது ஒண்ணும் இல்ல, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? என்னாச்சு சின்னையா? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
ஆ நீ எந்த தப்பும் பண்ணல. தப்பே பண்ணாம வீட்டுல எல்லாரும் உன்னை திட்டிட்டாங்கல்ல, அதான் மனசு ஒரு மாதிரியா இருந்தது. அப்படியே உன்னை நேர்ல பார்த்துட்டு போனா சரியா இருக்குமேன்னு தான் இங்க வந்தேன். அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சின்னையா, இதுக்காகவா இந்நேரத்துல நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க? அந்த விஷயத்த நான் அப்பவே மறந்துட்டேன் சின்னையா. அதுவும் இல்லாம என்ன திட்டினவங்க யாரு? நம்ம வீட்டுல இருக்கவங்க தானே சின்னையா.
உனக்கு இருக்கிற நல்ல மனசு எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியல துர்கா. சரி, எது எப்படியோ உன்னை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் நான் வந்துட்டேன். நான் வந்ததுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஐயோ என்ன சின்னையா இப்படி கேட்டுட்டீங்க? இது உங்க வீடு, நீங்க எப்ப வேணாலும் வரலாம் போலாம்.
ஆ துர்கா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சின்னையா.
ஓ, நீ சாப்பிட்டியா?
ஏன் என்னாச்சு?
இல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் இன்னும் சாப்பிடல. அதான் நீ சாப்பிடலன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன், அதனால தான் நான் கேட்டேன். பரவாயில்ல.
ஐயோ சின்னையா ரொம்ப பசிக்குதா? இந்த நேரம் பார்த்து கிச்சன்ல சாப்பிடறதுக்கு கூட எதுவும் இல்ல, என்ன பண்றது?
ஏய் துர்கா, கூல், நீ எதுவும் டென்ஷன் ஆக வேண்டாம். எனக்கு கொஞ்சமா தான் பசிக்குது, மேனேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல விடு.
ஐயோ சின்னையா, அப்படிலாம் பசியோட இருக்க கூடாது.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, பத்தே நிமிஷத்துல நான் செஞ்சு தந்துருவேன்.
உனக்கு எதுக்கு சிரமம் துர்கா? பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
சின்னையா, உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது எனக்கு சிரமம் இல்ல சின்னையா. உண்மையை சொன்னா அந்த மாதிரி சந்தோஷம் வேற எதுவும் இல்ல. சரி சொல்லுங்க சின்னையா, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணு துர்கா. இப்போதைக்கு நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் அது எனக்கு பிடிக்கும்.
பத்தே நிமிஷம் இருங்க, உள்ள வந்து உட்காருங்க. உள்ள வாங்க சின்னையா, வாங்க.
ஏ இல்ல துர்கா, என்ன பண்ணிட்டு இருக்க?
சின்னையா.
நவுரு, நான் பண்றேன்.
ஐயோ சின்னையா, இல்ல சின்னையா, அதெல்லாம் வேண்டாம், பெரிய கஷ்டம் இது.
என்ன கஷ்டம்? கோர்ட்ல பெரிய பெரிய கேஸ் எல்லாம் சும்மா ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்கேன். போயும் போய் இந்த காய்கறி கட் பண்றது எனக்கு கஷ்டமா? நீங்க வா, நவுரு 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 நவுரு.
சின்னையா.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ அடுப்ப பத்த வை, அடுத்த வேலையை பாரு. துர்கா, அது கூட நான் ஊதுறேன்.
இல்ல சின்னையா, உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டம்.
ஏய், கோர்ட்ல எவ்வளோ கேஸ நான் ஊதி ஊதி தள்ளி இருக்கேன், இதெல்லாம் சின்ன விஷயம். குடு குடு, இந்த பக்கம் வா. இப்ப பாரு எப்படி ஊதுறேன்னு. ஏ துர்கா, என்னாச்சு என்னாச்சு? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. ஏய், கண்ணை கசக்காத.
ஒண்ணும் இல்ல சின்னையா, கண்ணு எரியுது.
ஏய் இரு இரு, கண்ணை கசக்காதன்றல. ஒரு நிமிஷம் இரு, இப்ப சரியாயிரும், இப்ப சரியாயிரும். இந்த கண்ணை காட்டு.
ஆ, இப்ப எப்படி இருக்கு? ம், அப்பாடா.
ம், சரியாயிடுச்சு சின்னையா.
ஆ, இல்ல நான் ஹெல்ப் பண்றேன்.
சின்னையா கொடுங்க, நானே ஊதிக்கிறேன். வேண்டாம் சின்னையா, நான் அஞ்சு நிமிஷத்துல சமையல் ரெடி பண்ணிடுறேன்.
ஓ
நீங்க கை கழுவிட்டு ஹால்ல போய் உட்காருங்க.
வேண்டாமா?
ம்
சரி ஓகே.
சின்னையா, சமையல் ரெடி, சாப்பிடலாம்.
பா, வாசனை ஆளைய தூக்குதே, போடு. ம், ஆஹா சூப்பரா இருக்கு, பிரமாதம். ஆமா நீ கொஞ்சம் சாப்பிடலாம்ல, எனக்கும் கொஞ்சம் கம்பெனி கொடுத்த மாதிரி இருக்கும்.
இல்ல சின்னையா, நீங்க வயிறார சாப்பிடுங்க.
ம்
ம்
கௌரி வா, நீ உட்கார்ந்து சாப்பிடு வா.
ம் இல்ல இல்ல, எனக்கு பசிக்கல.
துர்கா, எனக்கு கொஞ்சம் உப்புமா வையேன், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரிங்க சின்னையா.
துர்கா, நான் அப்பவே சொன்னல.
ஏய் கௌரி, இங்க வா, முதல்ல வந்து உட்காரு.
ம் வேண்டாம் சித்தப்பா.
வா, அட வந்து உட்காரு.
ம்
ஆமா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் துர்கா கிட்ட வந்து நான் அப்பவே சொன்னேன்ல, நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள ரகசிய கோட்வேர்டா? அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்லு.
ம்
அது வந்து அது சித்தப்பா,
இந்த வந்து போயின்னு இழுக்காம நீ இன்னைக்கு என்கிட்ட உண்மையை சொல்லணும், ஓகே?
அது ஒண்ணும் இல்லை சித்தப்பா. துர்கா சித்தி உங்களோட வந்தால அப்படியே பேசாம இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு கௌரி உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல, உன்னை பார்க்காம இருக்க முடியல, உன்கிட்ட பேசாம இருக்க முடியல அப்படிலாம் சொன்னா.
ஆனா நான் அப்பவே சொன்னேன், சித்தப்பா தனியா இருப்பாரு, எப்படியும் அவர் உன்னை தேடி வருவாருன்னு சொன்னேன்.
ஆ
ஏதோ துர்கா தான் அதை நம்பவே இல்லை. அதான் நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு இப்ப சொன்னேன்.
இல்ல, உண்மையிலே இதான் ரீசனா?
நிஜமா இதான் சித்தப்பா நடந்துச்சு.
ம்,
சரி சரி, நீங்க சித்தி சமையல வயிறு நிறைய ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க.
ஆக்சுவலி நல்லா இருக்கு, நீ டேஸ்ட் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கு.
சின்னையா, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஆ போடு.
காலனையா, அந்த ஊர்ல பூஜைய ஆரம்பிக்க போறாங்க. வேப்பல திருவிழாவை தொடங்க போறாங்க. அத அந்த துர்கா தான் எடுத்து நடத்தவும் போறா. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்ப வரைக்குமே அங்க எந்த பிரச்சனையும் நடக்கலையே ஐயா.
ஒச்சாயி, வேப்பிள்ள திருவிழாவை ஆவுடையப்பன் நடத்துறதா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இத உண்மையிலே நடத்த போறது ஆவுடையப்பனா இல்ல துர்காவான்னு ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வேப்பிள்ள திருவிழா நடக்காம போகும். இந்த காலனோட கால புத்தகத்துல நான் என்ன எழுதுனோ அதுதான் நடக்கும். இந்த நேரம், இந்த நிமிஷம் காலனோட விதிப்படிதான் எல்லாமே அங்க நடந்துகிட்டு இருக்கோச்சாயி.
ஓ.
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
கம்பீர வனதுர்க்கையே ஜெய வீர ஜெய துர்க்கையே, காமாட்சி மீனாட்சி மகமாயியே, அங்காளி செங்காளி அங்காரியே,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பரா, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி சக்தி பராசக்தி.
கருணாகவள்ளியே சிவனாக செல்வியே, அறமலர் நாயகி அதர்வணக்காளியே, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி.
ஓம்காரமழையோடு ஓயாமல் நீராடும் ஓம் சக்தி திரிசூலியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மாயமே விளையாட மாங்கல்யம் சதிராட கண்டாயோ சிவசக்தியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மௌனத்தில் சூலம் மயக்கத்தில் நாகம் என் பாடல் கேட்கின்றதே. தாயே உன் பாதம் கற்பூர தீபம் என்
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம எல்லாரும் காப்பு கட்டிட்டோம். இனிமே எல்லாரும் மாசாணி அம்மனோட ஆசிர்வாதத்தோட வேப்பலை திருவிழாவை நல்லா செய்யணும். நம்ம ஊர்ல இருக்கிறவங்க அசலூர் போக கூடாது. அசலூர்ல இருக்கிறவங்க யாரும் நம்ம ஊருக்கு வரக்கூடாது. புரிஞ்சுதா? நம்ம ஆத்தாவை மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டு ஒழுங்கா பூஜை பண்ணணும்.
அம்மா மஞ்சள் தண்ணியை கொண்டு வாங்கம்மா. துர்கா உட்காருமா. அம்மாடி கௌரி, துர்காவுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துமா.
ம்.
ஆத்தாள நல்லா வேண்டிக்க. அம்மா இங்கே கொடுமா, பாப்பா கொடுமா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
சக்தி ஓம் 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 சக்தி.
விடையேறும் சிவனாரின் இடபாகம் கொடியேறி உலகத்தை காத்தாயம்மா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
நான் கூட உன் பிள்ளை அறிவாயடி, ஏன் இந்த பழிபாவம் அறியேனடி? சொல்லென்று சொல், சில்லென்று.